Welcome to kcp tv. இந்திய தேர்தல் ஆணையத்தின் ஆணையர் சுனில் அரோரா தேர்தல் நடத்துவது குறித்து பல்வேறு வகையான ஆலோசனைகள் நடத்திட்டு போயிருக்கிறாரு. மார்ச் முதல் வாரம் தேதி அறிவிக்கப்படும் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிற நிலையில அதிமுக திமுக கட்சிகள் தேர்தல் பிரச்சாரங்களையும் பரப்புரைகளையும் தீவிரம் காட்டிட்டு இருக்காங்க. இதுல திமுக கட்சி தலைவர் ஸ்டாலின் தேர்தல் பரப்புரையில ஆட்சிக்கு வந்து 100வது நாள் குறைகள் தீர்க்கப்படும், இதற்கு புகார் பெட்டிகள் வைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. இதற்கு தமிழக முதல்வர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புகார் பெட்டியெல்லாம் ஓல்டு மெத்தட், 1100ங்கிற நம்பருக்கு கால் பண்ணாலே உங்களுடைய குறைகள் தீர்க்கப்படும், 100 நாட்கள் எல்லாம் நாங்கள் எடுத்துக்க மாட்டோம், குறைந்தது 10 நாட்கள்லேயே அந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. இதை பற்றி சில தகவல்கள் உங்களுக்காக. அதிமுக திமுக போன்ற கட்சிகள் தேர்தல் பரப்புரைகள் மற்றும் தேர்தல் பிரச்சாரங்கள்ல அதுல இருக்கக்கூடிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுகிறார்கள் அப்படிங்கிறது மட்டும்தான் மக்கள் மனதில் எப்பயுமே நிற்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கும். அந்த வகையில 100 நாட்கள்ல பிரச்சனை தீர்க்கப்படும் ஸ்டாலின் சொல்லியிருந்தாலும் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 10 நாட்களிலே குறைகள் தீர்க்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறது முக்கியமா கவனிக்கப்படுது. மக்களின் குறைகளை தீர்க்கும் ஒரு விஷயம் தேர்தல் வாக்குறுதி புத்தகத்தில் இடம்பெறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதிமுக 1100ங்கிற நம்பருக்கு கால் பண்ணாலே குறைகள் உடனடியாக தீர்க்கப்படும் சொல்லியிருக்கிற நிலையில திமுக 2014 இது நாங்க நிறைவேற்றிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதிமுக திமுக போன்ற கட்சிகள் ஒரு தேர்தலில் வாக்குறுதி கொடுக்குறாங்கன்னா அதுல ஒன்று நிறைவேற்றப்படுகிறது மற்றும் ஒன்று நிறைவேற்றப்படாமலும் இருக்கிறது. ஆனா வாக்குறுதிகள் அப்படிங்கிறது பொதுவாக கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல முக்கியமா கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, திமுக கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளை அதிமுக காப்பி பண்றதும் அதிமுக கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளை திமுக காப்பி பண்றதும் வழக்கமான ஒரு விஷயமாவும் இருந்துட்டு இருக்கு. மக்களுக்கு குறைகள் பல இருக்கு, எல்லா குறைகளும் தீர்க்கப்படுமா அப்படின்னா ஒரு பெரிய கேள்விக்குறியாதான் இருந்துட்டு இருக்கு. ஒரு சில குறைகள் தீர்க்கப்படலாம், ஒரு சில குறைகள் தீர்க்கப்படாமலும் போகலாம். இந்த 2021 சட்டமன்ற தேர்தல் காலத்துல வெற்றி பெறுவதற்காக மக்கள் குறைகளை தீர்க்கப்படும் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. இது எந்த அளவுக்கு நிறைவேற்றப்படும் அப்படிங்கிறது தேர்தல் முடிவுக்கு அப்புறம் தான் தெரியும். இதுல வெற்றி பெறும் கட்சி எதுவா இருந்தாலும் மக்களோட குறைகளை தீர்ப்பாங்களா அப்படிங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. நீங்க சொல்லுங்க, உங்களுடைய குறைகள் என்ன, அந்த குறைகள் தீர்க்கப்பட்டிருக்கிறதா? இதற்கான பதில்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம kcp TV subscribe பண்ணிருங்க.